வணக்கம் மக்களே. சாரி, வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. கொஞ்சம் இல்லைங்க, ரெண்டு நாள் டிலே ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் மன்னிக்கணும். நான் அப்பா வலைக்கு கிளம்பும் போதே சொல்லியிருந்தேன், அடுத்த நாள் அப்பா வந்ததும் எறா மீன் என்ன கிடைக்குதுன்றதை வீடியோவை அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பாவுக்கு அகைன் மறுபடியும் உடம்பு சரியில்லைங்க. அதனால் வீடியோ அப்லோட் பண்ணுற ஒரு மைண்ட் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் வீடியோவும் அப்லோட் பண்ணலை. நான் ஆல்ரெடி அப்பா வலைக்கு கிளம்பும் போதே சொல்லியிருந்தேன், பெருசாக ஒன்றும் வருமானம் இல்லைங்க, வலை கட்டினா எறாவோடு சேர்த்து குட்டி குட்டி மீன் நண்டு எல்லாமே அதிகமாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும், மீனும் எறா எல்லாமே ஒரே ரேஷியோவில் இருக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சீசனில் வந்து இந்த பாம்பு மீன், குழி மீன், மண் மீன் இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்குதுங்க. பாம்பு மாதிரியே இருக்குங்க அந்த மீன். ஆனால் அப்பா வந்து வீட்டுக்கு இன்றைக்கி எடுத்துகிட்டு வர வரைக்கும் அந்த பாம்பு மீன்லாம் வந்து உயிரோடவே இருந்தது. மோஸ்ட்லி போட்டில் எண்ணெய் எடுக்கும்போது பார்க்கும்போது தான் உயிரோடு இருக்கும். ஆனால் அப்பா கொஞ்சம் வேலையோட வீட்டுக்கு வந்துட்டார். அதனால் எடுத்துகிட்டு வந்த பாம்பு மீன், நண்டு எல்லாமே எறா முதற்கொண்டு எல்லாமே நல்லாவே உயிரோடவே இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்ததில் உங்களோட கருத்து என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.